நல்லூர் தூய பவுலின் ஆலயம் விரிவாக்கப்பட்ட அல்டர் பகுதி பிரதிஷ்டை பண்டிகை பேராயர் திறந்து வைத்தார். ஆலங்குளம் அருகே நல்லூர் சேகரத்தின் 133வது ஸ்தோத்திர பண்டிகையின் மூன்றாம் நாள் நிகழ்வாக தூய பவுலின் ஆலயம் விரிவாக்கப்பட்ட அல்டர் பகுதி பிரதிஷ்டை பண்டிகை நடைபெற்றது. சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் ARGST Barnabas சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் நல்லூர் சேகரத்தின் 133வது ஸ்தோத்திர பண்டிகை ஜூலை 26ஆம் தேதி சிலுவை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டாவது நாள் நிகழ்வான பிரதான பண்டிகை ஆராதனை நடைபெற்றது. இதில் தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் ARGST Barnabas சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேவ செய்திகளை வழங்கினார். மூன்றாவது நாள் நிகழ்வாக 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை தூய பவுலின் ஆலயம் விரிவாக்கப்பட்ட ஆலய அல்டர் பகுதிக்கான பிரதிஷ்டை நடைபெற்றது. திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் ARGST Barnabas பிரதிஷ்டை செய்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. நல்லூர் சேகரத்தின் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் பிரே எஸ் ஜேம்ஸ் தலைமையில் நல்லூர் உதவிகுரு தங்கப்பிரபு, கரும்புலியூத்து உதவிகுரு கிருபாகர், நல்லூர் சேகர செயலாளர் டி லிவிங்ஸ்டன் டேவிட், பொருளாளர் எம் ஜனதா செல்வன், சபை ஊழியர்கள் Madan Samuel, Alex Poornaraja, Devaraj, Prince Arunkumar, Nagarajan, Gnanasekar, David, Augustine, Nagendran மற்றும் நல்லூர் சேகரத்தின் சபை மக்கள், கிளை சபை மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சபை மக்களுக்கு அசன விருந்து வழங்கப்பட்டது.